இந்த கூலி படத்துக்கு எதிராக நெகட்டிவ் ரிவ்யூஸை செலக்ட் பண்றது எனக்கு யார் பண்றாங்கன்னு தெரியும். அது ஒரு மோசடி கும்பல், மோசடி கூட்டம். அந்த மோசடி கூட்டத்துக்கு நான் ஓப்பனாட்டே சேலஞ்ச் பண்றேன். அந்த பண்ணின மோசடியோட நான் தெரிஞ்சு பண்ண ஒரு மோசடி என்னன்னா, உள்ளாட்சி தேர்தலில் பன்னெண்டாயிரம் வார்டுகள் இருக்குது. சிம்பல் இல்லாம அந்த எலெக்ஷன் நடந்தது பன்னெண்டாயிரம் வார்டுல நடந்தது.
ம்.
ஒரு இரநூறு வார்டுல மட்டும் கடலூர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டு அதுல சில வார்டுகளை சுயேட்சைகள் ஜெயித்துட்டு மூணாவது இடம் உள்ளாட்சியிலன்னு பீலா விட்டாங்க. நான் சேலஞ்ச் பண்றேன், நகர்ப்புற உள்ளாட்சியில சிம்பல்ல வான்னு சொன்னேன்.
ம்.
சிம்பல்ல வந்தா ஆறாவது ஏழாவது இடத்துக்கு போயிட்டான். ஸோ இவங்க தொழிலே வந்து பலகீனமான ஆள்களை பிடிச்சிக்கிட்டு ரீல் விடுறது தான். அந்த பலகீனமான ஆட்கள்ல நான் அடிச்சு சொல்றேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பிரமொழியாளன் இருக்கிறான்.
ம்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு பிரமொழியாளன் இருக்கிறான். இந்த பேரை சொல்லணும்னா நான் சொல்லுவேன், எனக்கு அது ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது.
ம்.
ஒருத்தன் இருக்கிறான் ஒண்ணு. அடுத்து வந்து ஆதன் மாதேஷ். ஆதன் மாதேஷ் இப்போ ஒத்துக்கிட்டான், சாரி சார் நான் தப்பா சொல்லிட்டேன், என்கிட்ட ஆதாரம் இல்லை சார்.
ம்.
இவரு புஷி ஆனந்துட்டும் கேட்டேன், ஆதாரம் தர முடியல, யாருமே அவங்க ஆதாரம் தர முடியல சார், நீங்க தான் கரெக்டுன்னு சொல்லிட்டாப்புல.
ம். ம்.
அடுத்து தம்பி சவுக்கு சங்கர், அவர் சீமான் மேல உள்ள வன்மத்திலையும் காட்சினத்திலையும் ஒரு ஒரு ஜாதிய ரீதியான வன்மம் கூட அவருக்கு இருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர் தான் அதை தெளிவுபடுத்தணும். ரெண்டு மூணு கேள்வி கேட்டேன், தம்பிக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியல.
ம்.
நான் சொன்னதுக்கு நான் நேராக கூட நான் கேட்கலாம், ஏன்னா அந்த பாயிண்ட்ஸ் தான் அதுல முக்கியம்.
ம்.
நான் கேட்கிற பாயிண்ட்ஸ் தெளிவா இருக்கணும். அவர்கிட்ட அதுல இல்லை. இதுலயும் அவரு ஆதாரம் கொடுக்க முடியல. அப்போ அவரும் பின்னங்கால் பட்டியில பட ஓடிட்டாரு.
ம்.
அதற்கு பிறகு நடிகை கஸ்தூரி சங்கர், அவங்க இப்ப பிஜேபியில சேர்ந்திருக்காங்க. அவங்களும் இது ஒரு டுபாக்கூர் கோஷ்டி தான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ டுபாக்கூர் தனம் பண்றதும் மோசடி பண்றதும் இந்த கோஷ்டிகளுக்கு வந்து ரத்தத்திலே ஊர்ன ஒரு விஷயம். ஸோ அந்த நகர்ப்புற உள்ளாட்சியில மூணாவது இடம்னு சொன்னவங்களை மன்னிக்கணும், கிராமப்புற உள்ளாட்சியில மூணாவது இடம்னு சொன்னவங்கள நகர்ப்புற உள்ளாட்சியில நான் சேலஞ்ச் பண்ணி துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டாப்புல. நகர்ப்புற உள்ளாட்சியை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் அந்த புள்ளி உரங்களை கொடுத்துருவாங்க, சுயேட்சையில இல்ல கட்சி இல்ல கட்சி ரீதியா கொடுத்துருவாங்க.
ம். ஆமா, ஆமா.
அதனால அதுல அவங்க பாச்சா பலிக்கல்ல, தினகரனுக்கும் கீழே போயிட்டாங்க நகர்ப்புற உள்ளாட்சியில இவங்க நிலைமை. ஸோ இவங்க அரசியல்னாலும் சரி சினிமானாலும் சரி மோசடியையே ரத்தத்துல ஊர்ன வச்ச ஒரு டுபாக்கூர் ஃப்ராடு கோஷ்டிங்க. ஸோ அந்த தன்மையில பண்ணக்கூடியவங்க இப்போ அந்த ஃப்ராடுகளுக்கு துணை போகக்கூடிய மற்ற ஃப்ராடுகளை வச்சு ஃப்ராடுத்தனம் பண்றவங்களை வச்சு, யாரும் ஃப்ராடுன்னு சொல்ல முடியாது, ஃப்ராடுத்தனம் ஃப்ராடுன்னு சொன்னா அது டிஃபர்மேஷன் ஆயிரும்.
ம். ம்.
அப்போ இப்போ விஜய் ஃப்ராடுன்னு சொன்னா விஜய் மேல கேஸ் போடலாம். விஜய் பண்ணது ஃப்ராடுத்தனம்னா நான் ஃப்ராடுத்தனங்கிறத நான் நிரூபிச்சிருவேன்.
ம். ம்.
அப்போ அந்த கேஸ் போடாது நிற்காது. ஸோ இந்த ஃப்ராடுத்தனம் பண்றதுதான் இந்த ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடிய இந்த பேர்வழிகளோட வழக்கம். அவங்க இந்த இடத்துக்குள்ள கூலி படத்துக்கு எதிராக அவங்க பிரச்சாரம் பண்ணாதான் கூலிக்கு மிகப்பெரிய பூஸ்ட் ஆயிட்டு.